கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்க இருக்கின்ற திருக்கணிதபடி சனி பெயர்ச்சி பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்கத்தை அலங்கரிக்க பிறந்தவர்கள், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி பறப்பவர்கள், இயற்கையிலே தலைவர்கள், நாட்டிற்காக பிறந்தவர்கள், வீட்டிற்காக பிறந்தவர்கள் அல்ல. அன்புக்கு கட்டுப்படுவார்கள், வேறு எதற்கும் இவர்கள் கட்டுப்பட மாட்டார்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இதுவரையிலே சப்தம சனி, கண்டக சனி என்றெல்லாம் அழைக்கப்பட்ட ஏழாவது இடத்து சனியை விட்டு விலகி இப்பொழுது அஷ்டமத்து சனி என்ற ஒரு கடினமான பகுதியை அடைகிறார்கள். பயந்து விட வேண்டாம், இதுவும் கடந்து போகும். உங்களுக்கு தேவைப்படுவது எல்லாம் நிதானம், பொறுமை, இறை பக்தி மட்டுமே. ஏற்கனவே சொன்னதுபடி மூன்று நிலை இது வேலை செய்யும். ஒன்றில் இருந்து முப்பது வயது வரை அடைந்தவர்கள் மட்டும் அதி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு மங்கு சனி என்று அழைக்கப்படுகின்ற கட்டத்தில் இருப்பதால் இந்த அஷ்டமத்து சனியிலும் அவதிப்பட வேண்டியது இருக்கும். பெற்றோர்களை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு நீங்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். முப்பது வயதிலிருந்து அறுபது வயதை அடைந்தவர்களுக்கு பொங்கு சனி என்று கூறுவார்கள். அவர்களும் அனைத்து விஷயங்களிலும் இறை பக்தியும் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் நிச்சயமாக உடல் நிலை, உறவு நிலை, பொருளாதார நிலை என்ற நிலையெல்லாம் உறுதியாக இருக்க இறை பக்தி கூடுதலாக இருக்க வேண்டும். நிதானமும் பொறுமையும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கடினமான பாதை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு, தன்னலம் கருதாது மற்றவர்களுக்காக உதவும் மனப்பான்மை கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, நவ கிரகத்தில் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப தன் சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவர் தான் சனீஸ்வரர். தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாவது பார்வையாக ரிஷபராசியும், ஏழாம் பார்வையாக kanni ராசியும், பத்தாம் பார்வையாக dhanusu ராசியும் பார்க்க இருக்கின்றார். சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து எட்டாவது இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாவது ராசியாக ரிஷபராசியான கர்மஸ்தானத்தை, தொழில் ஸ்தானத்தை, வேலை செய்கின்ற ஸ்தானத்தை பார்வையிடுவார். ஏழாம் பார்வையாக kanni ராசியான குடும்பஸ்தானத்தை, தனம், குடும்பம், பாக்கியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானத்தையும் பார்வையிடுவார். பத்தாம் பார்வையான dhanusu ராசியின் புத்திரஸ்தானத்தையும் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குலதெய்வ ஸ்தானத்தையும் அதிர்ஷ்ட ஸ்தானத்தையும் பார்க்க இருக்கின்றார். இப்பொழுது அவருடைய பார்வையுடைய பலாபலன்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையாக கர்மஸ்தானத்தை பார்ப்பதனால் வியாபார நிமித்தமான சில புதிய மாற்றங்கள் உருவாகும். சமூக தொடர்பான புதிய கண்ணோட்டங்கள் பிறருக்கு செய்யும் பணிகளில் இருந்து பொறுப்புகள் அதிகரிக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாய் கிடைக்கும். மாமியார் வழி உறவுகள் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மற்றவருடைய செயல்களிலே தலையிடுவதை தவிர்ப்பது சிறப்பு. முழங்காலிலே சிறு சிறு வலிகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். செயல் திறன்களிலே ஒரு விதமான சோர்வும் ஆர்வம் இன்மையும் உண்டாகும். உரம் விற்பனை பணிகளிலே ஒரு விதமான மந்த நிலை ஏற்படும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னியா ராசியான குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் பேச்சுகளில் பொறுமையை கையாள்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். நேரத்திற்கு அளவான உணவை எடுத்துக்கொள்வது செயல்பாடுகளின் வேகத்தை அதிகப்படுத்தும். விலை உயர்ந்த பொருட்களை சற்று கவனம் வேண்டும். மற்றொரு இடத்தை எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதிலே அலைச்சலும் தாமதமும் உண்டாகும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கொடுக்கல் வாங்கலிலே பெரிய அளவிலான முதலீடுகளை குறைத்து கொள்ளவும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையான dhanusu ராசியை புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகள் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். குறும்படம் விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உல்லாச வாழ்க்கை மற்றும் பயணங்கள் குறித்த எண்ணங்கள் மேம்படும். சில விஷயங்களில் அனுபவங்கள் மூலம் புரிதல் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு செயல்களில் ஆர்வமின்மை உண்டாகும். சிறு சிறு விஷயங்களாய் இருந்தாலும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவீர்கள். எதிர்பாலின மக்கள் மீதான ஈர்ப்புகள் அதிகரிக்கும். எட்டாவது இடத்திலே சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சஞ்சாரம் செய்து இந்த இரண்டரை வருட காலம் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கின்ற சனி இதைதான் அஷ்டமத்து சனி என்று கூறுகிறார். இக்காலங்களில் உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்கள் செயல்களிலே தலையிடாமல் இருக்கவும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். சிலருக்கு திடீர் இடமாற்றமும் உண்டாகும். செய்யும் முயற்சிகளில் ஆர்வம் இன்மை உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். வசதி வாய்ப்புகளில் மாற்றம் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களால் சில விரயங்கள் ஏற்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குறிப்பாக இந்த திருக்கணித படி நடக்கின்ற சனி பெயர்ச்சி எந்த விதமான பலன்களை கொடுக்கும்? குடும்ப உறுப்பினரிடத்தில் பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்து கிடைப்பதிலே சில தாமதங்கள் ஏற்படும். குழந்தைகளிடத்திலே பக்குவமாய் அரவணைத்து செல்வது நன்மையை தரும். வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு சுய தொழில் நிமித்தமாக விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். துணைவர் இடத்திலே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோண்டி மறை. தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. பொருளாதாரம் குறித்து நிலைப்பாடுகளை ரகசியத்தை காக்கவும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு மாணவர்களுக்கு மனதிலே ஒரு புது விதமான தேடல் உருவாகும். அடிப்படை கல்வி பயிலும் மாணவர்கள் ஒரு விதமான சோர்வும் மறதியும் அவ்வப்பொழுது ஏற்பட்டு நீங்கும். விளையாட்டு பணிகளில் திறமைக்கு உண்டான மதிப்புகளை கிடைக்க பெறுவீர்கள். அரசு வகை உதவிகள் கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நிர்வாகம் சார்ந்த துறையிலே கல்வியிலே சில மாற்றங்களும் அனுபவங்களும் கிடைக்க பெறுவீர்கள். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். பணி மாற்றம் சார்ந்த எண்ணங்களும் அதற்கான முயற்சிகளும் அதிகரிக்கும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதில் தாமதம் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்திலே அளவுடன் இருப்பது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். போட்டித் தேர்வில் எதிர்பார்த்த முடிவுகளும் பதவி உயர்வுக்கான சூழல்களும் ஏற்படும். சக ஊழியர்களின் தனிப்பட்ட விஷயங்கள் கருத்துக்களை கூறுவது தவிர்ப்பதும் நன்மையை தரும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பான நாம் சொல்ல போனால் வியாபாரிகளுக்கு இந்த திருகணிதபடி நடக்கின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? வியாபாரம் நிமித்தமான புதிய செயல் திட்டங்கள் ஆர்வங்கள் உருவாகும். சூழ்நிலைகளையும் சந்தை நிலவரங்களையும் அறிந்து முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது. ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கால்நடை மற்றும் தேக நலன் தொடர்பான பணிகளில் இருப்பவர் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில வெளியூர் பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். தந்தை வழி தொழிலிலே இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் உருவாகும். உணவுத் தொழில்களில் தரமான பொருட்களை பயன்படுத்துவது வாடிக்கையாளருடைய வரவினை மேம்படுத்தும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த திருக்கணிதபடி நடக்க இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சி எப்படி? கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முயற்சிகளில் இருந்து வந்த மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்கள் ஆதரவுகளும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மூத்த கலைஞர்களும் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். அரசு வகையில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்களில் ஒரு விதமான மந்த நிலை உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த திருகணித படி நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? சமூக பணிகளிலே இருப்பவர்கள் எதிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். சஞ்சலமான சிந்தனைகளால் செயல்பாடுகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான சிக்கல்கள் ஓரளவு குறையும். கட்சி நிமித்தமான மூத்த தலைவர் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. தொண்டர்களிடத்திலே விதண்டாவாதம் பேச்சுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த திருகணித படி நடக்க இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சியினுடைய நன்மைகள் என்னென்ன? சிம்ம ராசி அன்பர்களே, தந்தையிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஆதரவான சூழல் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வதற்கு தருணங்கள் உருவாகும். புதிய வீடு மற்றும் மனை அமைவதிலே இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எதில் கவனம் கொள்ள வேண்டும் இந்த சனி பெயர்ச்சியின் போது? சிம்ம ராசி அன்பர்களே, தொழில் சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்க வேண்டும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் ஏற்படுவதால் கடன் சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். வித்தியாசமான கற்பனையில் மனதளவிலே ஒரு விதமான தடுமாற்றங்கள் உருவாகும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கின்ற இந்த திருக்கணிதபடி சனி பெயர்ச்சியிலே என்னென்ன? முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் இந்த அஷ்டமத்து சனியை சந்திக்கின்ற இந்த நேரத்தில் திருநள்ளாறு ஒரு முறை சென்று சனி பகவானையும் அவர் பின்னால் இருக்கின்ற சக்தி வாய்ந்த ஈஸ்வரனையும் வணங்கி வர அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். முப்பது வயதில் மேற்பட்டவர்கள், அறுபது வயதுக்கு உள்ளானவர்கள் இந்த அஷ்டமத்து சனி இதை சந்தித்து சிந்தித்து அவர்கள் இதனோடு போராடி வெற்றி பெற வேண்டும் என்றார் திரு கொல்லிக்காடு ஒரு முறை சனி அன்று பயணம் செய்து கால பைரவரோடு இருக்கின்ற சனி பகவானை வணங்கி மனதார வேடி வேண்டிக் கொண்டு வரும் பொழுது உங்கள் தடைகள் தாமதங்கள் விலகும். உங்களை பற்றிய கருத்து உங்களுக்கே புரியும். நன்மைகள் அதிகரிக்கும். அறுபது வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியின் தாக்குதல் கடுமையாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஒரு முறை மதுரை பக்கத்திலே இருக்கின்ற தேனி, தேனியிலே இருக்கின்ற குச்சனூர், அங்கே இருக்கின்ற சுயம்பு சனீஸ்வரரை சந்தித்து நீங்கள் வணங்கி வர உங்கள் ஆரோக்கிய நிலை பலப்படும், உறவு முறைகள் பலப்படும், பொருளாதார முறையும் நன்றாக இருக்கும். கூடுதலாக ஒவ்வொரு சனி பிரதோஷத்து அன்று குறிப்பாக இந்த அஷ்டமத்து சனி என்று சொல்லப்படுகின்ற கடுமையான காலகட்டத்திலே சிவபெருமானை வணங்கி அவருக்கு உண்டான சிவபதிகம் அல்லது கோளாறு பதிகம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த புனித நூலை நீங்கள் பாராயணம் செய்யும் இந்த காலம் அற்புதமான காலம். நாய்களுக்கும் காக்கைகளுக்கும் உணவு வழங்கி நீங்கள் காலபைரவரையும் சனீஸ்வரரையும் திருப்திப்படுத்தலாம். முதியோர் இல்லங்களுக்கு சென்று முதியோர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வளமாகவும் பலமாகவும் வாழலாம். கூடுதலாக கிராமப்புறங்களிலே இருப்பவர்கள் எறும்பு புற்றுக்கு பச்சரிசி மாவை தூவி சனிக்கிழமையிலே குறிப்பாக ஆலமரத்து அடியிலே இருக்கும் அந்த எறும்புகளுக்கு நீங்கள் பச்சரிசி மாவை தூவி வழிபட அது சனீஸ்வரரை நிச்சயமாக சாந்தப்படுத்தி உங்களுடைய கடுமையான கொடுமையான அந்த காலகட்டத்திலிருந்து தலைக்கு வந்தது தலை பாகையோடு சென்றது என்ற நிலையிலே அற்புதங்கள் நடக்கும். சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவான. உங்களுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலாபலனை ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலனும் இந்த பகுதியிலே சொல்லப்படுகிறது. மாத பலன்களும் பெயர்ச்சி பலன்களும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலாபலன்களும் tamil புத்தாண்டின் பலாபலன்களும் இதிலே விவரமாக சொல்லப்படுகிறது. நீங்கள் எல்லாரும் கேட்டு அதன்படி இயங்கி எல்லா வல்ல பரம்பொருளாக இருக்கின்ற முருக பெருமானின் ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.